1968-ல் ஒரு புத்தகம் வெளியானது. அந்த புஸ்தகத்தின் பெயர் Natural Health, Sugar and the Criminal Mind. எழுதியவர் J.I. Rodale. அது எந்த அரசியலும் பேசல, எந்த மதத்தையும் குற்றம் சொல்லவில்லை. அது ஒரு சாதாரணமான பட் ஆழமான கேள்வியை மட்டும் கேட்டது. நாம் தினமும் சாப்பிடுவது நம்மை யாரா மாற்றுகிறது? அது சர்க்கரை ஒரு இனிப்பாக மட்டுமே பார்க்கப்பட்ட காலம். குழந்தைகளுக்கு பரிசாக, வயதானவர்களுக்கு ஆறுதலாக சர்க்கரை கொடுக்கப்பட்ட காலம். அந்த நேரத்துல J.I. Rodale என்ற ஒருவர் ஒரு அசௌகரியமான கேள்வியை எழுப்பினார். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை உடலை மட்டும் பாதிக்குதா, அல்லது அது மனிதனின் மனநிலையையும் கட்டுப்பாட்டையும் நடத்தையையும் மெல்ல மாற்றுகிறதா? ரோடாலே இதற்கு ஒரு தீர்ப்பு சொல்லல. அவர் ஒரு எச்சரிக்கையை மட்டும் விடுத்தார். ரீபைண்ட் சர்க்கரை உடலிலிருந்து முக்கிய ஊட்டச்சத்துக்களை இழக்கச் செய்யலாம். அதனால நரம்பு மண்டலம் பாதிக்கப்படலாம், மனநிலை குழப்பமடையலாம் என்று அவர் விவாதித்தார். அதோடு கோபம், பதட்டம், திடீர் ஆத்திரம் இவையெல்லாம் ஒரு மனிதனின் குணம் மட்டுமா, அல்லது அவன் தினமும் சாப்பிடும் உணவின் மறைமுக விளைவா என்று அந்த புத்தகம் ஒரு கேள்வியை எழுப்பியது. சோ இந்த கேள்வி சமூகத்திற்குள் சென்றது. ரொடாலே குற்றம் பற்றி பேசினார். ஆனால் குற்றவாளிகளை குற்றம் சொல்லவில்லை. அவர்கள் உருவாகும் சூழலை கூர்ந்து பார்க்கச் சொன்னார். பல குற்றவாளிகள் சமூகத்தினால் மட்டுமல்ல, அவர்கள் உணவு தட்டிலேயே உருவாகலாம் என்று அவர் கூறினார். இது ஒரு குற்றச்சாட்டு அல்ல, இது ஒரு சிந்தனை. இன்றைக்கு நம்ம பேசுற விஷயங்கள்: இரத்த சர்க்கரை அளவு திடீரென அதிகரிப்பது, ஆவேசமான நடத்தை, உணர்ச்சி வசப்பட்டு சாப்பிடுவது, இந்த எல்லாவற்றையும் ரொடாலே 57 வருடங்களுக்கு முன்பே கேள்வியாக வைத்தார். அப்பனது உலகம் அதை கேட்க தயாராக இல்லை. ஏனென்றால் அந்த கேள்வி மிகவும் அசௌகரியமானதாக அன்றைக்கு இருந்தது. பிரச்சனை மனிதனில் இல்லை, அவன் தட்டில் இருக்கலாம். இந்த எண்ணத்தை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருந்தது. இந்த புத்தகம் அனைத்துக்கும் பதில் தரவில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை மிக தெளிவாகச் சொல்கிறது. உடல் நலம், மனநலம், நடத்தை இவையெல்லாம் ஒன்றோடொன்று இணைந்தவை. இது சர்க்கரைக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் அல்ல. இது உணவை பற்றி மறுபடியும் சிந்திக்கச் சொல்கிறது. 1968-ல் வெளியான ஒரு எச்சரிக்கை இன்னைக்கு இன்னமும் சத்தமா கேக்குது. நாம் அதை கேட்க தயாராக உள்ளோமா என்பதே முக்கியம்.